அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் கோலவெள்ளி ராமர் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவெள்ளியங்குடி அப்படின்ற ஊரில் அமைந்திருக்கு. கும்பகோணத்துக்கு அருகே இந்த பெருமாள் கோவிலானது அமைந்திருக்கு. இங்கு பெருமாள் ஸ்ரீராமராக மயன் என்ற அசுர சிற்பிக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம். இங்குள்ள பெருமாள் கோலவெள்ளி ராமராக நம்மளுக்கு காட்சி தராரு. இங்கே இருக்கக்கூடிய தாயார் மரகதவள்ளி. கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து இந்திர தீர்த்தம். தேவேந்திரன் இங்கு வந்து இந்திர தீர்த்தம் அமைத்து இங்குள்ள பெருமாளை வந்து வழிபட்டிருக்கார். இங்கு பெருமாள் ஸ்ரீராமராக சயன கோலத்தில் கிழக்கு நோக்கி நம்மளுக்கு காட்சி தர்றாரு. பெருமாள் வாமன அவதாரம் எடுத்த பின்பு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட மூன்றடி மண் கேட்கிறாரு. வந்திருக்கிறது இறை என்று தெரியாம மகாபலி சக்கரவர்த்தி மூன்றடி மண்ணை தார வார்த்து கொடுக்கிறாரு. இதனை அறிந்த அசுரகுருவாக இருக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மகாபலி கிட்ட மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட கேட்கிறாரு. இதனால் சுக்கராச்சாரியார் வண்டுருவம் எடுத்து அதை தடுக்க போகும்பொழுது தர்பை புல்லால சுக்கராச்சாரியருடைய கண்ணை வந்து பெருமாள் குத்திறாரு. இதனால் ஒரு கண்ணை இழந்த சுக்கராச்சாரியார் பல ஸ்தலங்களுக்கு சென்று பெருமாளை வழிபட்டிருக்காரு. விமோச்சனம் கிடைக்காதனால இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஒரு கண்ணை இழந்த சுக்கராச்சாரியார் இங்குள்ள பெருமாளை வழிபட்டு விமோச்சனம் பெறாரு. கண்களில் பாதிப்பு உள்ளவங்க, கண் குறைபாடு உள்ளவங்க இங்குள்ள பெருமாளை வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அந்த குறை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தேவ சிற்பியான விஸ்வகர்மா அழகான விஷ்ணு ஆலயங்கள்ல கட்டியிருக்காரு. இதனை அறிந்த அசுர சிற்பியாக இருக்கக்கூடிய மயன், நானும் வந்து அழகான பெருமாள் ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்தது. இதனால் பிரம்மாவை நோக்கி தவம் இருக்கிறாரு. பிரம்மாவும் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருக்கிறாரு. மகாவிஷ்ணு மயன் மற்றும் பிரம்மாவின் தவத்திற்கு இணங்க அவங்களுடைய தவத்தை மிச்சி மயனுக்கு சங்கு சக்கரத்துடன் காட்சி தர்றாரு. மயன், இது போதாது எனக்கு, ஸ்ரீராமர் கோலத்தில் நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட அசுர சிற்பியான மயன் கேட்டுக்கிட்டாரு. மயனின் வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் தனது இரண்டு கரங்களையும் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கருடாழ்வார் கிட்ட கொடுத்துட்டாரு. அதனால தான் இங்குள்ள கருடாழ்வார் நான்கு கரங்களில் நம்மளுக்கு காட்சி தர்றார். மயனின் வேண்டுதலுக்கு இணங்க பெருமாள் தனது இரண்டு கரங்களையும் இங்குள்ள கருடாழ்வார் கிட்ட கொடுத்துட்டு வில்லேந்திய ஸ்ரீராமர் கோலத்துல இங்குள்ள மயனுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. நூத்தி எட்டு திருப்பதிகளில் கருடாழ்வார் நான்கு கரங்களுடன் காட்சி தர ஒரே ஸ்தலம் இந்த பெருமாள் ஆலயம் மட்டும்தான். சுக்கிரன் வந்து வழிபட்ட ஸ்தலமாக இருக்கிறதுனால இந்த திருத்தலமானது திருவெள்ளியங்குடி அப்படின்னு அழைக்கப்பட்டது. வெள்ளி அப்படின்ற சொல்லுக்கு சுக்கிரன் அப்படின்னு அர்த்தம். ஜாதகத்துல சுக்கிர பலம் குறைவாக இருக்கிறவங்க, கண்ணோய் உள்ளவங்க, திருமண தடை உள்ளவங்க இங்குள்ள பெருமாளை வந்து வழிபடுறாங்க. வைணவ தேசத்துல சுக்கிரனுடைய ஸ்தலமாக இந்த பெருமாள் ஆலயமானது அமைந்திருக்கு. அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் சுக்கிர தீர்த்தம் அமைத்து இங்குள்ள பெருமாளை வந்து வழிபட்டிருக்காரு. அதே நேரத்துல பிரம்மா பிரம்ம தீர்த்தம் அமைத்து இங்குள்ள பெருமாளை வந்து வழிபட்டிருக்காரு.
இந்த ஸ்தலம் சுக்கிரனின் அம்சமாக இருக்கிறதுனாலையும் எப்பொழுதுமே பெருமாள் அழகிய வடிவத்தோடு சயன கோலத்தில் ஸ்ரீ கோலவல்லி ராமராக இங்கே காட்சி தர்றாரு. சுக்கிர பகவான் இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்டு விமோச்சனம் பெற்றதுனால மூலஸ்தானத்தில் சுக்கிர ஒளியாக அணையா விளக்காக இன்றும் தீபமானது ஏற்றப்பட்டு வருது. ராவணனுடைய மாமனார் தான் அசுரகுல சிற்பியான மயன். அசுரகுல சிற்பியான மயனால் உருவாக்கப்பட்ட திருக்கோவில் தான் இந்த கோலவெள்ளி ராமர் திருக்கோவில். வாழையடி வாழையாக வம்சம் தலைக்கணும் அப்படின்றதுக்காக கோலவெள்ளி ராமர் சன்னதிக்கு உட்புற சுற்று பிரகாரத்தில் செவ்வாழையானது தலவிருட்சமாக அமைப்பட்டிருக்கு. இங்கு சுவாமி சன்னதிக்கு வலதுபுறத்தில் மகாலட்சுமியான மரகதவள்ளி தாயார் இங்கே நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. எப்பொழுதுமே ஸ்ரீராமரை வணங்குவதற்கு முன்பு ராமரின் பக்தரான அனுமனை வணங்கிய பின்பு தான் ஸ்ரீராமரை நம்ம வழிபட போகணும். அதே போல் இந்த ஸ்தலத்தில் இந்திர தீர்த்தத்துக்கு முன்னாடி அனுமன் சன்னதியானது அமைந்திருக்கு. ஸ்ரீராமர் சன்னதியை நோக்கி அனுமர் வணங்கியபடி இங்கே காட்சி தர்றாரு. ஸ்ரீராமரின் தீவிர பக்தரான அனுமரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சன்னதியில் உள்ள இந்த கோலவில்லி ராமரை நம்ம வணங்க போகணும். ராமாயணத்தில் ஸ்ரீராமர் எனது தீவிர பக்தனான அனுமனை வணங்கிய பின்பு தான் என்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆழ்வார்கள், மார்க்கண்டேயர், தேவேந்திரன், பிரம்மா, மயன் எல்லோரும் வந்து இந்த பெருமாள் கோவிலில் கோலவில்லி ராமரை வந்து வழிபட்டிருக்காங்க. அப்படி எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான பெருமாள் ஸ்தலம், சதுர்புஜ கருடர் இருக்கக்கூடிய முக்கியமான பெருமாள் ஸ்தலம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து சோழபுரம் வந்து சோழபுரத்திலிருந்து கிழக்கு முகமாக சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருவெள்ளியங்குடி ஸ்ரீ கோலவெள்ளி ராமர் ஸ்தலமானது அமைந்திருக்கு.
வைணவ ஸ்தலங்களில் சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பட்ட ஸ்தலம். இந்த கோவிலை பற்றின நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.